வேதாகமத்தில் உள்ள பத்து கட்டளைகளை நீங்க நன்கு அறிந்திருக்கலாம். பொதுவாக நாம நல்ல ஆலோசனையாக அதை எடுத்துக்கொள்ளுகிறோம். கொலை செய்யாதே, திருடாதே, பெற்றோரை கனம் பண்ண வேண்டும் என்ற பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது.
இவை முதல் பத்து மட்டும்தான். எபிரேய மொழியில் தோரா என்று அழைக்கப்படும் வேதாகமத்தின் முதல் ஐந்து புத்தகங்களில் பண்டைய இஸ்ரவேலுக்கு வழங்கப்பட்ட மொத்தம் அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகள் உள்ளன.
இப்போ தோரா என்ற வார்த்தை பொதுவாக ஆங்கிலத்தில் நியாயப்பிரமாணம் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. ஏன்னா அதுல இந்த நியாயப்பிரமாணங்கள் அல்லது சட்டங்கள் அனைத்தும் உள்ளன. நீங்க அதை படிக்கும்போது ஆச்சரியப்படுவீங்க. நான் இவற்றில் சிலவற்றை கடைபிடிக்க வேண்டுமா, இல்ல இவை அனைத்தையுமே கடைபிடிக்க வேண்டுமா என்று. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நியாயப்பிரமாணங்களின் நோக்கம் என்ன?
ம் அந்த மொழிபெயர்ப்பு கொஞ்சம் குழப்பமானதாக இருக்குது. ஏன்னா தோராவில் நியாயப்பிரமாணங்கள் இருந்தாலும் அடிப்படையில புத்தகத்தின் சரித்திரம் தேவனை முழுமையாக நேசிக்கும் மற்றும் மற்றவர்களை நேசிக்கும் திறன் கொண்ட புதிய வகையான மக்களை தேவன் எவ்வாறு உருவாக்குறாரு என்பதை பத்தி தான். தோராவை பற்றி இயேசு போதித்த போது அவர் சரித்திரத்தை நிறைவேற்றுவதாக சொன்னாரு.
எனவே இந்த சம்பவங்களின் ஊடாக என்னை நடத்தி அது எவ்வாறு நிறைவேறியது என்று கூறுங்கள்.
இந்த சரித்திரம் தேவன் மக்களை உருவாக்குவதிலிருந்து தொடங்குகிறது. அவர்கள் தேவனை எதிர்த்தனர். தேவனோ ஆபிரகாம் என்ற மனிதனை தேர்ந்தெடுத்தார். ஆபிரகாமின் குடும்பத்தின் மூலம் அனைத்து தேசங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக இறுதியில் எகிப்தில் அடிமைகளாக்கப்பட்டாங்க. அப்புறமா தேவன் அவர்களை காப்பாற்றுகிறார். பின்னர் சீனாய் மலையில் தேவன் இஸ்ரவேலுடன் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். மோசே இஸ்ரவேலுக்கு கொடுக்கும் நியாயப்பிரமாணங்கள் அனைத்தும் அந்த உடன்படிக்கையின் விதிமுறைகள். அவை அரசியல் அமைப்பு சட்டம் போன்றது. சில நியாயப்பிரமாணங்கள் இஸ்ரவேலை மற்ற தேசங்களிலிருந்து வேறுபடுத்தும் சடங்குகள் மற்றும் பழக்க வழக்கங்கள். மற்ற நியாயப்பிரமாணங்கள் சமூக நீதி மற்றும் ஒழுக்கத்தை பற்றியவை. இவற்றை பின்பற்றுவதன் மூலம் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை இஸ்ரவேல் மற்ற தேசங்களுக்கு காண்பிக்கும்.
சரி, தோராவில் மீதம் இருக்கும் பகுதி இஸ்ரவேலர்களுக்கு மோசே வழங்கிய நியாயப்பிரமாணங்களின் முழுமையான பட்டியல்தானா?
இல்ல, தோராவின் மற்ற பகுதிகள் சரித்திரத்தின் தொடர்ச்சியாகும். அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகள் அந்த அசல் அரசியல் அமைப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவை மட்டுமே. இவை கூட பிடிக்கப்பட்டு சரித்திரத்தின் திட்டமிட்ட இடங்கள்ல வைக்கப்பட்டிருக்கு. இப்ப கவனம் செலுத்தி பார்த்தா நீங்க ஒரு தெளிவான காரியத்தை பாப்பீங்க. மோசே இஸ்ரவேலர்களுக்கு முதல் நியாயப்பிரமாணங்களை வழங்குறாரு.
ஆமா, மற்ற தேவர்களை வணங்காதீர்கள், சிலைகள் செய்ய வேண்டாம்.
அதுக்கப்புறம் இஸ்ரவேல் அந்த நியாயப்பிரமாணங்களை மீறினதை பாக்குறோம்.
ஆமா, அவங்க தங்க கன்றுக்குட்டியை வணங்குகிறாங்க.
ம் அதனால மோசே மேலும் சில நியாயப்பிரமாணங்களை வழங்குகிறார். பின்னர் நீங்க அநேக எதிர்ப்பின் சம்பவங்களை பாப்பீங்க. இன்னும் சில சட்டங்கள், மீண்டும் எதிர்ப்பு, இன்னும் சில நியாயப்பிரமாணங்கள், அதிக எதிர்ப்பு என நீங்க இதுல முக்கியமான ஒன்றை பார்க்கலாம்.
சரி, புரியுது. எத்தனை நியாயப்பிரமாணங்கள் இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பை காட்டப் போகிறார்கள்.
எனவே தோராவின் முடிவில் இஸ்ரவேலர்கள் தங்கள் புதிய வீட்டிற்கு செல்ல தயாராகும் போது மோசே இந்த இறுதி உரையை வழங்குகிறார். அவர் அவர்களிடம், நீங்க தேவனின் நியாயப்பிரமாணங்கள் அனைத்தையும் பின்பற்ற மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். நீங்கள் அதை செய்ய முடியாதவர்கள் என்பதை எனக்கு நிரூபித்து விட்டீர்கள் என்று கூறுகிறார். மேலும் பிரச்சனை என்னன்னா, அவர்களின் இருதயங்கள் கடினமாக இருப்பதாகவும் அவர்கள் தேவனின் நியாயப்பிரமாணத்தை உண்மையாக பின்பற்றப் போகிறார்களானால் அவர்களுக்கு புதிய மாற்றப்பட்ட இருதயங்கள் தேவைப்படும் என்று மோசே கூறுகிறார். அவர் சொன்னது சரிதான். இஸ்ரவேலின் மொத்த தோல்வியை விவரிக்கிறது இந்த சரித்திரம்.
அவங்க தேசத்திற்குள் போறாங்க, அங்க எல்லா சட்டங்களையும் மீறுறாங்க.
சரியா சொன்னீங்க. யூத பாரம்பரியத்தில் உள்ள புத்தகங்களின் அடுத்த பகுதி தீர்க்கதரிசிகளின் பதினைந்து புத்தகங்கள். மேலும் அவை இதே காரியத்தை மீண்டும் பிரதிபலிக்கின்றன. உதாரணமாக, இஸ்ரவேல் நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிய போகிறார்கள் என்றால் தேவனுடைய ஆவி அவர்களின் கடினமான இருதயங்களை மென்மையான இருதயங்களாக மாற்றும்போது அப்படி நடக்கும் என்று எசேக்கியேல் கூறினார். தேவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது ஒரு கடமையாக இல்லாமல் அவை அவர்களின் இருதயங்களில் ஆழமாக எழுதப்பட்டிருக்கும் என்று எரேமியா கூறுகிறார். ஏசாயா எதிர்கால தலைவரான இஸ்ரவேலின் மேசியா வருவார் என்று உறுதியாக கூறினார். அவர் நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து மக்கள் அனைவரையும் வழிநடத்துவார் எனவும் கூறினார். இப்போ யூத பாரம்பரியத்தில் இந்த வரலாற்று புத்தகங்கள் தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஏனெனில் அவை தீர்க்கதரிசிகளின் கண்ணோட்டத்தில் சொல்லப்பட்ட வரலாற்றை பற்றியவை.
சரி, நம்மிடம் நியாயப்பிரமாணம் மற்றும் தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள் உள்ளது. மேலும் இவைகள் ஒரு புதிய இருதயம் தேவைப்படுகிற இஸ்ரவேல் என்ற மக்கள் மூலம் உலகம் முழுவதையும் ஆசீர்வதிக்கப் போகும் தேவனின் விருப்பத்தைப் பற்றி ஒரு இணைக்கப்பட்ட சரித்திரத்தை சொல்லுது.
மேலும் இயேசு இந்த வரலாற்றின் தொடர்ச்சியாக இருந்தார். மனித இதயத்திலிருந்து மனித குணங்களின் மிக கேடுள்ள பகுதிகள் வெளிப்படுகின்றன என்று அவர் கற்பித்த போது அவர் நியாயப்பிரமாணம் மற்றும் தீர்க்கதரிசிகளுடன் உடன்பட்டார். நம் இதயங்களின் இயல்பு நிலை அமைப்பு தேவனின் நியாயப்பிரமாணத்திற்கு எதிரானதாக இருக்கிறது. ஆனா இயேசு இந்த பிரச்சனையை தீர்க்க வந்ததாகவும் அவருடைய வார்த்தைகளில் சொன்னால் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்ததாகவும் சொன்னார்.
நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவது என்று அவர் அங்கு என்ன அர்த்தத்தில் சொல்லுகிறார்?
முதலில் தோராவிலுள்ள சட்டங்கள் அனைத்தின் கோரிக்கைகளையும் அவரின் பெரிய கட்டளை மூலம் நிறைவேற்ற முடியும் என்று கூறினார். அது என்னன்னா, நாம் தேவனை நேசிக்க வேண்டும், பிறரையும் நேசிக்க வேண்டும்.
எனவே இது மிகவும் எளிதாக தெரிகிறது. அதாவது நாம் அனைவரையும் நேசிக்க விரும்புகிறோம்.
சரி, நாம நேசிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனா நாம நினைப்பதை விட அன்பு எவ்வளவு அதிகமாக எதிர்பார்க்கிறது என்பதை இயேசு காட்டினார். அவர் நியாயப்பிரமாணத்தை மேற்கோள் காட்டுகிறார். கொலை செய்யாதே. ஆமா, ஒருவரை கொலை செய்யாமல் இருப்பது மிகவும் அன்பான காரியம் என்று அவர் சொல்றாரு. ஆனா நீங்க ஒருவரை அவமரியாதையுடன் நடத்தும்போது அல்லது அவர்களுக்கு எதிரான மனக்கசப்பை வளர்க்கும்போது நீங்க அந்த நபரை அன்புடன் நடத்தாததால் தேவனின் தார்மீக லட்சியத்தையும் மீறுகிறீர்கள் என்று அவர் கூறுகிறார். எனவே உண்மையான அன்பு நம்முடைய சொந்த எதிரிகளிடமும் நீடிக்கப்பட வேண்டும் என்று இயேசு கூறுகிறார். ஆகவே இந்த கட்டளை மிகவும் எளிமையானதாக தோன்றினாலும் மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்ற தேவனின் இந்த அடிப்படை கட்டளையை நிறைவேற்றுவதற்கு நம் இதயங்கள் தற்போது தயாராக இல்லை என்பதை இயேசு காட்டினார்.
ஆமா, இது ஒரு விதத்துல மோசமானதுதான்.
ஆனா இஸ்ரவேல் தோல்வியுற்ற இந்த விஷயத்துல இயேசு அதை நிறைவேற்றினார். இஸ்ரவேலின் மேசியாவாக அவர் தேவனையும் மற்றவர்களையும் முழுமையாக நேசித்தார். மேலும் தேவன் உண்மையில் எப்படிப்பட்டவர் என்பதை எல்லா தேசங்களுக்கும் காட்டினார். அவர் தமது இரக்கம் மற்றும் மனதுருக்கம் நிறைந்த செயல்களின் மூலமும் இறுதியில் மரணம் வரை தனது எதிரிகளை நேசிப்பதன் மூலம் இதை செய்தார். அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் அவரை பின்பற்றுபவர்களை பார்த்து தேவனின் ஆவியை அனுப்புவதாக சொன்னார். எதற்கு என்றால் தேவனை நேசிப்பதற்கும் தங்கள் அண்டை வீட்டாரை நேசிப்பதற்கும் அவர்கள் தேவனை பின்பற்றவும் நியாயப்பிரமாணத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் தான். எனவே இது நியாயப்பிரமாணம் மற்றும் தீர்க்கதரிசிகள் சொன்னதை நிறைவேற்றுது. அல்லது அப்போஸ்தலனாகிய பவுலின் வார்த்தையில பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான்.